ஒரு புதிய விற்பனை பதிவு. ஒரு நாலரை சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது இடம் வந்து நமக்கு இலந்தவிளை, கருங்கல்ல இருந்து மண்டை மார்க்கெட் ரோட்டில் இலந்தவிளைன்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த இடம் இருக்குது. மெயின் ரோட்டில் இருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் உள்ளாடி தள்ளி கிடக்குது. பக்கத்தில் எல்லாமே சுற்றி வீடுகள் தான். இந்த இடத்துலேருந்து நம்ம மண்டை மார்க்கெட் போகிறதுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தான் வரும். இதுதான் இடம், இந்த இடம் தான். அருமையாக ஒரு வீடு போடலாம். கிழக்க பார்த்த பூமி. அருமையான கண்டம். ஒரு ஒரு வீட்டுக்குள்ள இடம் கரெக்டாக இருக்குது. ஏழு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க, பேசலாம். தேவையுள்ளவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.